கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. பல்லவ தூதர்கள். இப்படி பொன்ன திடுக்கிட்டவனாக, வள்ளி, இவங்க தான் அந்த பல்லவ தூதர்கள். நான் எப்படியும் இன்னைக்கு உறையூருக்கு போகணும், நீ வேணும்னா வா, அப்படியே உன் பாட்டனை பார்த்தது போல இருக்கும் அப்படின்னு சொன்னான். இது நடந்து கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பொன்னனும் வள்ளியும் அவங்களோட குடிசையோட கதவை சாத்திக்கிட்டு உறையூரை நோக்கி கிளம்பினாங்க. அவங்க வசிச்ச இந்த தோணித்துறையிலிருந்து உறையூர் மேற்க ஒரு காத தூரத்துல இருந்துச்சு. அந்த காலத்துல எல்லாம், அதாவது சுமார் 1300 வருஷங்களுக்கு முன்னாடி, நம்ம செந்தமிழ் நாட்டுல ரயில் பாதைகளும் ரயில் வண்டிகளும் கிடையாது, மோட்டார் வண்டிகளும் தார் ரோடுகளும் கிடையாது. ஏன் இதெல்லாம் அந்த நாள்ல உலகத்துல எந்த நாட்டிலையுமே கிடையாது. அரசர்களும் பிரபுக்களும் குதிரை மேலையும் யானை மேலையும் குதிரை பூட்டின ரதங்கள்லையும் போய்கிட்டு இருந்தாங்க. மற்ற சாதாரண மக்கள் எல்லாம் மாட்டு வண்டியில பிரயாணம் செஞ்சாங்க. இந்த வாகனங்கள் எல்லாம் போகிறதுக்காக விஸ்தாரமான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. குளிர்ந்த நிழல் தர மரங்கள் ரெண்டு பக்கமும் அடர்ந்து வளர்ந்த அழகான சாலைகளுக்கு அந்த காலத்திலேயே சோழவள நாடு பெயர் போனதாக இருந்துச்சு. இந்த சாலைகளுக்கெல்லாம் நடுவுல காவிரி நதியோட தென்கரையோரமாக போன ராஜபாட்டை ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருந்துச்சு. இந்த ராஜபாட்டை வழியால தான் பொன்னனும் வள்ளியும் இந்த சோழ நாட்டின் தலைநகரான உறையூருக்கு புறப்பட்டு போனாங்க. சோழ நாடோ அந்த நாட்கள்ல தன்னோட புராதன பெருமையை இழந்து ஒரு சிற்றரசாக தான் இருந்துச்சு. தெற்கே பாண்டியர்களும் வடக்க புதுசாக பெருமை அடைஞ்சுக்கிட்டு இருந்த பல்லவர்களும் சோழ நாட்டை நெருங்கி அதோட பெருமைய குறைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா சோழ நாட்டோட வளத்தையும் வன்மையையும் அவங்களால ஒன்னும் செய்ய முடியல. அந்த வளத்துக்கு காரணமாயிருந்த காவிரி நதியையும் அவங்களால கொள்ளையடிச்சுக்கிட்டு போக முடியல. இந்த உறையூருக்கு போற ராஜபாட்டையோட ரெண்டு பக்கத்தையும் பார்த்தாலே சோழ நாட்டோட நீர்வளத்தின் பெருமை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கும்படி இருந்துச்சு. ஒரு பக்கத்துல கரையை முட்டி அலை மோதிக்கிட்டு கம்பீரமா போன காவிரி பிரவாகம், அடர்த்தியான தென்னை மரத்தோப்புகளோட காட்சி. இன்னொரு பக்கம் பார்த்தாலோ கண்ணு கெட்டின தூரம் பசுமை பசுமை பசுமை, அவ்வளவு பச்சை பசேல்னு இருக்கும்.
கழனிகள் எல்லாம் பெரும்பாலும் நடவா இருந்துச்சு. இளம் நெற்பயிர்கள் எல்லாம் மரகத பச்சை நிறம் மாறி நல்லா கரும் பசுமை நிறத்துல இருந்துச்சு. குளு குளு குளுன்னு சத்தத்தோட தண்ணி பாஞ்சுகிட்டு இருந்த மடைகள் ஒண்ணுல ஒரு கால்ல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த வெள்ளை நாரை இந்த இளம் பயிர்களோட பசுமை நிறத்தை இன்னும் நல்லா எடுத்து காமிச்சிச்சு. இந்த நெல் வயல்களுக்கு மத்தியில அங்கங்க சில வாழை தோட்டங்களும் தென்னந்தோப்புகளும் கரும்பு கொள்ளைகளும் இருந்துச்சு. இப்படி வளங்கொழிக்கிற அழகான நாட்டோட அமைதியை குலைக்கிறதுக்காக இந்த யுத்தம் நெருங்கி வந்துகிட்டு இருந்துச்சு. இதனால சோழ நாட்டு குடிமக்களோட உள்ளமெல்லாம் எவ்வளவு தூரம் பரபரப்பா இருந்துச்சு அப்படிங்கிறத பொன்னனும் வள்ளியும் அவங்களோட இந்த உறையூர் பிரயாணத்தும் போது நல்லாவே பார்த்தாங்க. அவங்க நடந்து போற வழியில இருந்த பக்கத்து கழனிகள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த உழவர்களும் பயிர்களை எல்லாம் பிடுங்கிக்கிட்டு இருந்த ஸ்திரீகளும் பொன்னனையும் வள்ளியையும் பார்த்ததும் அவங்களோட வேலையெல்லாம் போட்டுட்டு ஓடோடி வந்தாங்க. பொன்னா, என்ன சேதி? சண்டை நிச்சயம்தானா? தூதர்கள் வந்த சமாச்சாரம் ஏதாவது தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் விதவிதமா கேள்வி கேட்டாங்க. பொன்னனும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமா பதில் சொன்னான். சண்டை பயிற்சி பத்தி சந்தேகம் என்ன? நம்ம மகாராஜா ஒரு நாளும் கப்பம் கட்ட போறதில்ல. எல்லாரும் அவங்க அவங்களோட வாளையும் வேலையும் தீட்டிக்கிட்டு வந்து சேருங்க அப்படின்னு ஒரு சிலர்கிட்ட சொன்னான். இன்னும் ஒரு சிலர்கிட்டயோ, எனக்கு என்ன தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சதுதான் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவங்களோ, நல்லா இருக்கு பொண்ணா, உனக்கு தெரியாம இருக்குமா? சோழ நாட்டுக்கே இப்ப முக்கிய மந்திரி நீதானே, உனக்கு தெரியாத ராஜ ரகசியம் ஏது அப்படின்னு கேட்டாங்க. இப்படியெல்லாம் அந்த மக்கள் பேசும்போது வள்ளி அடைஞ்ச பெருமைய சொல்லி முடியாது. ஆனா இன்னும் ஒரு சிலரோ சும்மா இல்லாம, பொண்ணா, மகாராஜா யுத்தத்துக்கு போனா நீயும் போவியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கேட்ட போதெல்லாம் வள்ளிக்கு ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு. அவங்களுக்கும் பொன்னனோ, அது ஏன் இஷ்டமா, மகாராஜாவோட இஷ்டம் அப்படின்னு பதில் சொன்னா. அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் வள்ளி கிட்ட, பாத்தியா வள்ளி, நான் யுத்தத்துக்கு போகாம இருந்தா நல்லா இருக்குமா? 4 பேர் சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொன்னான். அதுக்கு வள்ளியும், இந்த பாரு, உன்னை போக வேணான்னு யார் சொன்னாங்க? மகாராஜா உத்தரவு கொடுத்தா போ, என்னையும் கூட்டிட்டு போன்னு தானே சொல்றேன் அப்படின்னு சொன்னா. இப்படி வழியெல்லாம் பொண்ண நின்னு நின்னு அடுத்தவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு போக வேண்டியதா இருந்துச்சு.
இப்படி இவங்க உறையூர் கோட்டை வாசல் கிட்ட போகும்போது அஸ்தமிக்கிற நேரமே ஆயிடுச்சு. அவங்க வந்து சேர்ந்த அதே சமயத்துல கோட்டை வாசலும் திறந்துச்சு. உள்ள இருந்த சில குதிரை வீரர்கள் வெளியே வந்துகிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்த வீரன் கையில இருந்த சிங்கக்கொடிய பார்த்ததும் அவங்க தான் மத்தியானம் உறையூருக்கு போன அந்த பல்லவ தூதர்கள் அப்படிங்கிறத பொன்னன் தெரிஞ்சுக்கிட்டான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஒதுங்கி நின்னாங்க. கோட்டையோட வாசலை தாண்டினதும் இந்த குதிரைகள் எல்லாம் காத்த விட வேகமா பறக்க தொடங்குச்சு. இப்படி வேகமா போன இந்த குதிரையோட கால் குழம்புல இருந்து கிளம்பின புழுதியவே பார்த்துக்கிட்டு பொன்னனும் வள்ளியும் ரொம்ப நேரம் நின்னுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நகரத்துக்குள்ள நுழைய ஆரம்பிச்சாங்க. நகரத்தோட வீதிகள்ல அங்கங்க கும்பல் கும்பலா ஜனங்கள் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு கும்பலோட ஓரத்துல பொன்னனும் வள்ளியும் போய் நின்னாங்க. பல்லவ தூதர்கள் வந்தபோது ராஜசபையில நடந்த சம்பவங்களை அங்க இருந்த ஒருத்தன் வர்ணிச்சுக்கிட்டு இருந்தான். ஆஹா, அந்த காட்சியை நான் என்னன்னு சொல்ல போறேன். மகாராஜா சிங்கத்தோட கம்பீரமாக உக்காந்துருந்தாரு. இளவரசரும் மந்திரி சேனாதிபதி இவங்க எல்லாரும் அவங்க அவங்களோட இடத்துல உக்காந்துருந்தாங்க. எள்ளு போட்டா எள்ளு விழுற சத்தம் கேக்கும். அந்த மாதிரி நிசப்தம் சபையில கூடியிருந்துச்சு. தூதர்களை அழைத்து வாருங்கள் அப்படின்னு மகாராஜா சொன்னாரு. அவரோட குரல்ல எவ்வளவு வேகம் ததும்பிச்சு இன்னைக்கு. இந்த தூதர்களும் அப்புறம் வந்தாங்க. அவங்களோட தலைவன் முன்னாடி வந்து நின்னு மகாராஜாவுக்கு வணக்கம் சொன்னான். தூதரே, என்ன செய்தி அப்படின்னு கேட்டாரு மகாராஜா. அந்த குரலோட கம்பீரத்திலேயே அந்த தூதன் அப்படியே நடுங்கி போயிட்டான். அவனுக்கு பேசவே முடியல. தட்டு தடுமாறிக்கிட்டே, திரிலோக சக்கரவர்த்தி, காஞ்சி மண்டலாதிபதி, சத்ரு சம்ஹாரி நரசிம்மவர்ம பல்லவருடைய தூதர்கள் நாங்கள் அப்படின்னு அவன் ஆரம்பிக்கும் போது நம்ம அரண்மனை விதூஷன் குறுக்கிட்டான். தூதரே நிறுத்துங்க. எந்த திருலோகத்துக்கு சக்கரவர்த்தி? அதல சூதல பாதாளமா, இந்திரலோக சந்திரலோக யமலோகமா அப்படின்னு சொன்னான். சபையில இருந்த எல்லாரும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தூதனோட பாடு திண்டாட்டமா போயிடுச்சு. அவனோட உடம்பு நடுங்கி நாக்கு குழறவே ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் மெதுவா சமாளிச்சுக்கிட்டு, தங்கள் பாட்டனார் காலத்திலிருந்து வருஷா வருஷம் கட்டிக்கிட்டு வந்த கப்பத்தை போன 6 வருஷமா மகாராஜா கட்டலையாம். அதுக்கு முகாந்திரம் கேட்டு வரும்படி சக்கரவர்த்தியோட கட்டளை அப்படின்னு சொன்னான். ஆஹா, அப்போ நம்ம மகாராஜாவோட தோற்றத்தை பார்க்கணுமே. தூதரே, உங்க சக்கரவர்த்தி கேட்டிருக்க முகாந்திரத்தை போர் முனையில தெரிவிக்கிறதா போய் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அப்போ அப்படியே உடம்பு சிலிர்த்துருச்சு அப்படின்னு சொன்னான் இவன்.
இப்படி இவ்வளவு நேரம் வர்ணிச்சுக்கிட்டு வந்தவன் இதையெல்லாம் சொல்லி ஒரு நொடி நிறுத்தினதும் அங்க இருந்த எல்லாரும் ஒரே சமயமா சேர்ந்து அப்புறம் என்ன நடந்துச்சு, அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு ஆவலாக கேட்டாங்க. அப்புறம் இவன் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சான். இப்படி மகாராஜா சொன்னதுக்கு அப்புறம் அந்த தூதனோ கொஞ்ச நேரம் தகைச்சு போய் நின்னான். இதுதான் உங்க பதில் அப்படிங்கிற பட்சத்துல யுத்தத்துக்கு சித்தமாகும்படி சக்கரவர்த்தி தெரிவிக்க சொன்னாங்க. இதுக்குள்ள பல்லவ சைன்யம் காஞ்சியிலிருந்து கிளம்பி இருக்கும். போர்க்களமும் யுத்த ஆரம்ப தினமும் நீங்களே குறிப்பிடலாம் அப்படின்னு உங்ககிட்ட தெரியப்படுத்த சொன்னாங்க அப்படின்னு சொன்னான் இந்த தூதன். அதுக்கு நம்ம மகாராஜாவோ புரட்டாசி பௌர்ணமியில வெண்ணாற்றங்கரையில சந்திப்போம் அப்படின்னு பதில் சொன்னாரு. உடனே சபையோர் எல்லாரும் வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு கர்ஜனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இத கேட்டதும் அந்த கும்பல்ல இருந்தவங்களும் கூட வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு முழக்கம் போட்டாங்க. பொன்னனும் சத்தமான குரல்ல அவங்களோட சேர்ந்து அதே போல வீர முழக்கம் போட்டுட்டு வள்ளியோட கையை பிடிச்சுக்கிட்டு தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சான். இதுக்குள்ள இருட்டியே போயிடுச்சு. மேகத்தால இந்த சந்திரனோட ஒளி கொஞ்சம் மங்களா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு வீதியோட மூலையிலையும் கல் தூண்கள் நாட்டப்பட்டிருந்துச்சு. அதுக்கு மேல அகல் விளக்குகள் இருந்துச்சு. அதெல்லாம் ஒவ்வொன்னா கொளுத்தப்பட்டதும் புகை விட்டுக்கிட்டு நல்லா எரிய ஆரம்பிச்சுது. திடீர்னு எங்கேயோ உயரமான இடத்திலிருந்து பேரிகை முழக்கம் தொடங்கிச்சு. தும் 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 அப்படின்னு அந்த கம்பீரமான சத்தம் வானவெளியில எந்த பக்கம் பார்த்தாலும் பரவி அதும் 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 அப்படின்னு சொல்லி பிரதித்வனி உண்டாக்கிச்சு. அதாவது எக்கோ கேட்க ஆரம்பிச்சிச்சு. உறையூரோட மண்டபங்களும் மாட மாளிகைகளும் கோபுரங்களும் கோட்டை வாசலும் சேர்ந்து ஒரே சமயம் அதும் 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 அப்படின்னு எதிரொலி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த சத்தம் யுத்தம் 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 அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. இடிமுழக்கம் போல இருந்த இந்த பேரிகை சத்தம் கேட்டதும் பொன்னனோட உடம்பெல்லாம் அப்படியே மயிர் கூச்சம் உண்டாயிடுச்சு. அவனோட ரத்தம் கொதிச்சு நரம்புகள் எல்லாம் புடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. வள்ளியோ இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு நடுங்கி போயிட்டா. இது என்னது இது, இந்த மாதிரி சத்தம் இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையே அப்படின்னு சொன்னா. யுத்த பேரிகை முழங்குது வள்ளி அப்படின்னு சொன்னான் பொன்னன். அவனோட குரலை கேட்டு திடுக்கிட்டு போன வள்ளியோ, ஐயோ உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டா. ஒன்னும் இல்ல வள்ளி, எனக்கு ஒன்னும் இல்ல அப்படின்னு சொன்ன பொன்னனோ கொஞ்ச நேரம் பொறுத்து, வள்ளி யுத்தத்துக்கு நான் கட்டாயம் போகணும் அப்படின்னு சொன்னான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த அத்தியாயத்துல கேட்கலாம். அவ்வளோதான்.